Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு குல்ஃபி தான் செய்ய போகிறோம். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நட்ஸ், பாதாம், முந்திரி, பிஸ்தா, அப்புறம் ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கப் சுகர் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு லிட்டர் பால் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாலில் வந்து தண்ணி நம்ம ஆட் பண்ணக்கூடாது. இந்த ஒரு லிட்டர் பால் வந்து நமக்கு அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் பால் நல்லா பொங்கி வர்ற வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பொங்கினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா பொங்கினதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஆடை விழுகாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பாதி நல்லா வற்றி வரட்டும் பால். ஆடை விழுகாத அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பால் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து நட்ஸை வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நட்ஸை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். அப்போ தான் குல்ஃபி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லாவே ஒரு அளவு வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் அளவு வத்துனா போதும். இங்கே ஆட விடாமல் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ரொம்பவே நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுவைக்கேற்ப சுகர் ஆட் பண்ணிக்கோங்க நீங்கள். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏலக்காய் பொடி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
பொடி பண்ணி வச்சுருந்த நட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி பண்ண மில்க் வந்து நம்ம இதில் ஊற்றி நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு மில்க்கு. இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்புறம் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் ரொம்பவே ஹெல்த்தியான வீட்டிலையே செஞ்ச குல்ஃபி ஐஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க அதை லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஹெல்த்தியாக வீட்டிலையே ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு செஞ்சு கொடுங்க உங்கள் கிட்ஸுக்கு. ரொம்பவே நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு குல்ஃபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் என் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.